வணக்கம் நண்பர்களே. நாங்கள் நேற்று வந்து எங்கள் ஊர் எல்லையில் இருக்க வனப்பேச்சி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து நாங்கள், எங்கள் சித்தி, அத்தை, அக்கா எல்லாம் சேர்ந்து போயிருந்தோம். அங்கே வந்து புத்து கோயில் இருந்துச்சு. அந்த புத்துக்கு வந்து மஞ்சள் குங்குமம் விட்டு நாங்கள் சாமியை அலங்காரப்படுத்திட்டு, பால் முட்டை எல்லாம் வாங்கி வச்சுட்டு, நல்லபடியாக சாமியை கும்பிட்டுட்டு, கொஞ்சம் அதுக்கு அடுத்து கொஞ்சம் தள்ளி வந்தால் வேப்ப மரம் இருக்கும். வேப்ப மரத்துலேயும் கீழே வந்து புத்து கட்டி அதில் வந்து வெள்ளை வேப்ப மரம் வந்து முளைச்சி வருது. நான் பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து வெள்ளை வேப்ப மரம். உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு காமிச்சிருக்கேன் பாருங்களேன். அதுதான் வனப்பேச்சி அம்மன் கோயில். கா ஊர் எல்லையில் கடைசியாக வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சுற்றி வெறும் வேப்ப மரமாக தாங்க இருக்குது. எவ்வளோ வேப்ப மரம் இருக்குன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு வேப்ப மரம் இருக்குது. அங்கே வந்து ஆளுங்கெல்லாம் சேர்ந்து வந்து தக்காளி சாதம் கிண்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு ஒரு சிப்பம் அரிசி அளவில் போட்டு நிறைய போட்டு கிண்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க போடுற ஒவ்வொரு பொருளாகவும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நான் வந்து ஒரு சிப்பம் அரிசிக்கு எவ்வளோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் தெரிஞ்சுக்கரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் நின்று எடுத்துக்கிட்டு இருந்தேங்க. ஒரு பெட்டி தக்காளியை நறுக்கி அப்படியே கொட்டிட்டாங்க. அது நல்லா வதங்குற வரையும் மூடி போட்டு மூடி கிண்டிக்கிட்டே இருந்தாங்க.
உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கும்னு சொல்லிட்டு உப்பையும் போட்டு.
ரொம்ப நேரம் ஆச்சு தக்காளி வதங்குறதுக்கு மட்டும். நல்லா வதக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு இடையில வந்து அந்த ஒரு சிப்பம் அரிசியும் போட்டு அதை நல்லா கழுவி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தக்காளி சோத்துக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணி அதையும் நல்லா போட்டு கொதி வந்ததுக்கப்புறம் அரிசியும் போட்டு அதையும் நல்லா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டாங்க. ஊற்றி அதை நல்லா கொதிக்கிற வரையும் விட்டுட்டாங்க. விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் தம்மு போட்டு அப்படியே மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டாங்கங்க. வச்சுட்டு பார்த்தா சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அங்கே இருக்க எல்லா பேரும் சேர்ந்து பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க சாமிக்கு, வனதெய்வத்துக்கு பொங்க வச்சு பொங்கல் பொங்குற நேரம் வந்து குலவ போடுங்க எல்லோரும் சேர்ந்து, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குலவ போட்டு சாமியை கும்பிட்டுட்டு வந்தாச்சுங்க.